வணக்கம். இந்த 2025 நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், இந்த ஆண்டுலேருந்து உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது, இந்த ஆண்டு கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு, இது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த ஆண்டில் பொதுவாக நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா பொது காரியங்களில் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பிரபலம் அடையக்கூடிய ஒரு யோகம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் ஆரம்பத்திலேயே அமையும். வருடம் ஆரம்பத்தில் 9ஆம் இடத்துல சனியும், விரயஸ்தானத்தில் குருவும், 10ஆம் இடத்துல ராகுவும், ராசி அதிபதி 6ஆம் இடம் என்ற அமைப்பில் தொடங்குது. வருட பாதியில் பார்த்தீங்கன்னா மேல் குரு ஜென்ம ராசியில் இருக்கிறார். சனி வந்து 10ஆம் இடத்துலையும் குருவோட பார்வை பெற்ற ராகு 9ஆம் இடத்துலையும் அமையிறாங்க. இந்த அடிப்படையில் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வரைக்கும் சுப காரியத்தில் சின்ன சின்ன தடைகள் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா இந்த சுப காரியம்லாம் நடைபெறுவதற்கான ஒரு யோகம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அமையும். பிரிந்து சென்ற உறவுகள் கூட மீண்டும் வந்து உங்ககிட்ட உறவாடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்வதற்கான ஒரு யோகம் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் தாய்நாடு திரும்பி வருவதற்கான ஒரு யோகமும் இருக்குது. வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த டைமு தேடி வரும். அதுவும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும்னா உங்களுடைய குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. வருடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் உங்களுடைய குருவோட ஆசீர்வாதமும் இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த 2025 நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அமையும். ஆன்மீகத்தில் ஈடுபடணும் அப்படிங்கிற எண்ணம் பொதுவாகவே நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த டைமு அந்த நாட்டமும் அதிகமாக இருக்கும். புதிய புதிய விஷயங்களில் இந்த ஆண்டில் கற்றுக்கொள்வீங்க. வீட்டில் கூட ஏதாவது மகன் அல்லது மகளுக்கு நல்ல ஒரு சம்மந்தமோ அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு திருமணம் அல்லது வீட்டில் ஏதாவது வேறு சுபகாரியமோ நடைபெறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் நடைபெறும். அதே மாதிரி குடும்பத்தோடு சுற்றுலா செல்வதற்கான ஒரு யோகமும், அவ்வப்போது குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் உங்களுடைய திறமையால் எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு அறிவாற்றல் நிரம்பியவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த ஆண்டில் வலம் வர போகிறீங்க. மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்கிற அளவுக்கு நல்ல ஒரு அறிவாற்றல் நிரம்பியவர்களாக இந்த ஆண்டில் நீங்கள் இருப்பீங்க.
நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. பல நாட்களாக எதிர்பார்த்து வந்த ஒரு நல்ல செய்தி இந்த ஆண்டில் உங்களை தேடி வரும். எதிர்பாராத பண வரவுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி சுய ஜாதகம் ரொம்ப வலுவாக இருந்தது அப்படின்னா ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புதிய கட்டிடம் கட்டி குடியேறுவதற்கான ஒரு யோகம் இருக்குது. ஒரு சிலரெல்லாம் ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட மனை வாங்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஒரு சில பெண்மணிகளுக்கெல்லாம் இந்த ஆண்டில் பார்த்திங்கன்னா ஆடை ஆபரணங்கள் நகை போன்றவையெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. தொழில்துறையில் பார்த்தீங்க அப்படின்னா இது நாள் வரையிலும் யாரெல்லாம் உங்களுக்கு போட்டியாக இருந்தாங்களோ, யாருக்கிட்டெல்லாம் நீங்கள் போட்டியை சந்திச்சிருந்தீங்களோ அவங்க எல்லாமே இந்த டைமு உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. இருந்தாலும் அவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா புதிதாக தொழில் தொடங்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் புதிதாக தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா அது சிறப்பாக இருக்கும். அந்த தொழிலை விரிவுபடுத்துறதுக்கான தேவையான உதவிகளும் உங்களுக்கு கரெக்டான டைமில் கிடைக்கும். புதிய கிளையெல்லாம் திறக்கலாம்னா கண்டிப்பாக திறங்க, நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். காவல்துறையில் இருக்கிறவங்க, தொழில்துறையில் இருக்கிறவங்க, எலக்ட்ரானிக் துறையில் இருக்கிறவங்க, பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த மிதுன ராசியில் இருக்கிற உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் இந்த ஆண்டில் கிடைக்கும். நிர்வாகத்தோட ஆதரவும் இந்த டைமும் கிடைக்கும். அதனால நல்ல ஒரு பதவி மாற்றமோ அல்லது சம்பள உயர்வோ அந்த ஆண்டில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. உத்தியோக ரீதியாக எங்கேயாவது வெளியூர் பிரயாணம் செய்கிறதுக்கான ஒரு யோகமும் இருக்குது. அதன் மூலமாக உங்களுடைய ஊதிய உயர்வு அதிகக்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. உத்தியோகம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கெல்லாம் வெளிநாடு சென்று அதன் மூலிமா நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. படித்து முடித்துட்டு நல்ல ஒரு வேலை கிடைக்கலையே அப்படின்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆண்டில் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதுவும் நல்ல நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த 2025 எப்படி அமைந்திருக்குன்னா புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அந்த நண்பர்கள் மூலிமா நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொருளாதாரத்துலேயும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய திறமைக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மகிழ்ச்சி நிறைந்து காணப்படுவீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணங்கள் மூலிமா புதிய ரசிகர்களை சந்திப்பீங்க. ஒரு பெரிய மனிதரோட ஆதரவு கிடைக்கும். அவர் மூலிமா உங்களுடைய வாழ்க்கை தரமே உயரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு மாற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் சந்திக்க இருக்கீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறத்துக்கு கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க. அதே மாதிரி போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆண்டில் உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாணவர்களை பொறுத்த வரையிலும் யோகா, உடற்பயிற்சியை செய்கிறது ரொம்பவும் நல்லது. இதிலெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் பொதுவாகவே அதிகமாக இருக்கும். இந்த டைமில் அதில் நாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால அதிலெல்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு நீங்கள் செயல்பட போகிறீங்க. வங்கியிலையும் பொருளாதாரத்துலேயும் கணக்கு தணிக்கையிலையும் நல்ல ஒரு மாற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தொழில்நுட்பத்துறையும் உங்களுக்கு ஏற்ற துறை தான். இதெல்லாம் நீங்கள் படித்தீங்க அப்படின்னா உங்களுடைய நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு பணியில் சேருவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. பலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்தில் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு தேடி வரும். அதே மாதிரி இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா பழமையான கோயில்களுக்கு ஏதாவது புனரமைப்பு பணிகளில் ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க இல்லையா, அந்த கோவிலுக்கு ஏதாவது தானம் செய்யுங்க. குடிநீர் வசதி செய்து தரது, அல்லது கோயிலை சுத்தம் செய்கிறது, அல்லது வெள்ளை அடிப்பது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பராமரிப்பு பணிகளை நீங்கள் செய்து வந்தீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். முடிந்தால் இதை செய்யுங்க. இல்லது நீங்களாக உங்களுடைய உடல் உழைப்பு மூலிமா ஒரு நாள் போய் இதற்காக உதவி செய்துட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. கோவிலில் நடைபெற அன்னதானத்திற்கு முடிந்தால் உங்களால் முடிந்தால் உதவி செய்யுங்க. அதே மாதிரி வயதானவர்களுக்கு யாராவது இருந்தாங்க அப்படின்னா செருப்பு வாங்கி கொடுக்கறதன் மூலிமா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். முடிந்தால் இந்த மூணில் ஏதாவது ஒன்று செய்துட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த 2025 நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த 2025 எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025 ரொம்ப யோகமான ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டில் உங்களுக்கு உங்களுடைய பணியாளர்கள் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. சுக்கிரன் சஞ்சாரத்தால் உங்களுடைய இலக்கை நீங்கள் இந்த டைமை அடைவீங்க. பங்குதாரர்கள் மூலிமா இதனால் வரையிலும் இருந்த தொந்தரவு படிப்படியாக குறையும். விற்பனையும் படிப்படியாக அதிகரிக்கும். தொழிலில் கூட ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக விரிவுபடுத்துனீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பூர்வீக சொத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த ஆண்டில் சரியாகும். உறவுகள் மூலியமாகவும் உங்களுக்கு உதவி கிடைக்கும். அதே மாதிரி நண்பர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா இந்த ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக தான் அமைந்திருக்கு. உங்களுடைய நிறைய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வெளிநாடு வாய்ப்புகள்லாம் நிறைய கிடைக்கும் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு. பூமி சம்பந்தமான பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். வீண் அலைச்சல் கொஞ்சம் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. வாழ்க்கையிலும் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். கிடைத்த வாய்ப்பை தவற விடாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். எதுலேயுமே நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த ஆண்டு இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். பயணங்கள்லாம் செய்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய கிடைக்கும். மனதிற்கு பிடித்த ஒரு வேலையை செய்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க.
புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் நிறைய பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. நீண்ட நாளாக இருந்த அந்த மனக்கவலை குறையும். உடல் ஆரோக்கியத்திலேயும் இருந்த பிரச்சனை சரியாகும். ஆன்மீகத்தில் நல்ல ஒரு நாட்டமும் மனோதைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட ரொம்ப உற்சாகமாக செயல்பட போகிறீங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.